வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திரும்ப வணக்கம். அதிபக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போது டூ த்ரீ டேஸ் பேக்காக அண்ணாமலைகிட்ட பங்காளி கூட்டணியான்னு கேட்டப்போ மாமா மச்சான் கூட்டணி சொன்னார், வீடியோ போட்டிருந்தோம். இப்போ என்னென்னா களம் வந்து இளைஞர்கள் களமாக வருது. உதயநிதியை சீஃப் மினிஸ்டர் கொண்டுறேன் கொண்டுறேன்னாங்க, இன்னும் கொண்டுறல, லான்ச் ஆகலை. லான்ச் பண்ணி ராகுல் மாதிரி லான்ச் பண்ணுறாங்க, பண்ணிகிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சீமான் இருக்கார். இதுக்கடையில் இன்றைக்கி தமிழக வெற்றி களம் விஜய்னா வெற்றி. அதுக்கடையே இடையில சொல்லும் போது அந்த வாகை மலர் வச்சு ரெண்டு போர் யானை வச்சு கட்சி கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஒன்றும் பெருசாக பேசலை, கொள்கையெல்லாம் இன்னும் சொல்லலை. எல்லாம் கலந்து தான் வருமாட்டு தெரியுது. திராவிடம், தமிழ் தேசியம், கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் எல்லாத்தையும் கலந்து ஒரே மிக்ஸ் பண்ண மிக்சர் பண்ணுவாங்களாட்டு தெரியுது. அது வரும்போது பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஜய் வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் மாதிரி போனப்போ அப்போ ஏதோ பேசும்போது அவங்க அதை பிடிக்காமல் அந்த தலைவா படத்துக்கு இவங்க ஏதோ ஒரு படத்துக்கு காக்க வச்சாங்க விஜய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எங்கனால தான் வெற்றி பெற்றாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போது வந்து விஜயகாந்த் கூட்டணி எதிர்க்கட்சி தலைவர் விஜய், அவங்க ஃபாதரும் விஜயும் இப்போ பார்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சப்போர்ட். அப்போ இவங்கனால தான்ற மாதிரி அவங்களுக்கு அவங்க ரசிக்கலை ஜெயலலிதா அவங்க. அப்போ காக்க வச்சாங்க போனப்போ பார்க்க முடியாது, அதே மாதிரி போய்ட்டு இருந்த இஷ்யூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போனப்போ அந்த சைக்கிளில் போய் பெட்ரோல் சம்மந்தமாக போய் டிஎம்கேக்கு சப்போர்ட் மாதிரி போனார். ஸோ டிஎம்கேக்கு எதிராக ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணியிருக்கா, அப்படி ஏடிஎம்கே எதிராக டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா. அப்படி மெர்சலில் ஜிஎஸ்டி பற்றி பேசி ஜோசப் விஜய்னு எச் ராஜா கூட சொன்னார். ஆமாம், நான் ஜோசப் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லெட்டர் பேடில் ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியும் பார்த்துருக்கா. அப்படி மோடி பிகினில் வரும்போது விஜய் பதினேழில் மெர்சல் இந்த மாதிரி ஜிஎஸ்டியை, அப்போ தான் பதினேழில் ஜிஎஸ்டி வருது பேசியிருக்கா அப்படி. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துலாம் இந்த மாதிரி அதுக்கப்புறமெல்லாம் காங்கிரஸ் ராகுலை பார்த்தப்போ அதுவும் பண்ணியிருக்கா அப்படி. அதுக்கப்புறம் காங்கிரஸ்லேருந்து விமர்சனம் வந்திருக்கு. ஆனால் இது என்னென்னா இப்போ ஒரு மைனாரிட்டி ஓட்டு பிரிக்க இது ஆக்சுவலாக வந்து கமல் வந்து டிஎம்கே எதிர்த்து வந்து கடைசியில் இப்போ அங்கேயே போய் ஐக்கியமாயிட்டாடி கமல் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக. இப்போ திமுக வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக பண்ணுறாங்களா விஜயை ஒன்றும் தெரில. மிஷினரிஸு டிஎம்கே ஃபண்டு கொடுக்குதா விஜய்க்கு, அது எதுவும் தெரியாது, எல்லாம் யூகம்தான். அப்போ அந்த மாதிரி இருக்கிறத காட்டிலும் அவன் வந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அந்த திமுக குரூப்புகள் இங்கே வந்து சேரப்போகுதா விஜய்கிட்ட அப்படின்னா களம் வந்து விஜய் அண்ணாமலை தனிச்சு விட்டா அவ்வளோதான், திமுக ஏடிஎம்கே மாதிரி தான் இப்படி மாறப்போகுதா இனிலாம் வருங்காலத்தில் தான் தெரியும். இப்போ சீமான் வேறு இருக்கா அப்படி, சீமானை தவிர நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு அப்படி ஆகும்போது ரெண்டு இன்றைக்கெல்லாம் எம்எல்ஏக்கெல்லாம் வந்து ரெண்டரை லட்சம் அந்த மாதிரி தான் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு தொகுதியில் இருக்குது. அப்போ யார் அந்த பிரியும் போது ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்குறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க ஜெயிக்கிற மாதிரி வரும். ஏற்கனவே இப்போ நடந்த தொகுதியில் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்கா அப்படி அண்ணாமலை, அதில் எண்பத்தி ரெண்டு எம்எல்ஏ இடத்துல எம்பிக்கு தான் நடந்திருக்கு, எம்எல்ஏ இடத்துல செகண்ட் பொசிஷன் இருக்காங்க.
அப்போ இன்னும் சில தேமுதிக மாதிரி கட்சிகள்லாம் வரும்போது அதை எப்படி அரவணைச்சு கொண்டு போகிறாங்க? முக்கியமாக டிஎம்கேலேருந்து ஒரு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கலந்து விஜய்கிட்ட வந்தாலே முடிஞ்சுது மேட்ரு. அது என்ன பண்ண போகிறாங்க இனிமேல் தான் தெரிய வரும், நாள் இருக்குது. அப்போ இன்னொரு கட்சி இது, அவ்வளோதான் பத்தோட. இது எவ்வளோ தூரம் பர்சன்டேஜ் ஒன்றும் தெரியாது. இந்த பர்சன்டேஜ் தெரியாமல் யாரும் மாற மாட்டாங்க. வேணால் ஒரு டெஸ்ட் கேஸுக்கு சில கட்சிகள் வரலாம், சில தொகுதிகள் வாங்கி. ஏன்னா இப்போ வந்து பத்து சீட்டு எம்பி கொடுத்துருக்கும் போது ஒரு அறுபது ஐம்பது அறுபது டிக்கெட் எதிர்பார்ப்பாங்க பாஜகவில், பாமக. இப்படித்தான் இருக்குது. இந்த நாளாகவும் பார்க்கலாம். இதில் புதிய வரவு விஜய் கட்சி, அவ்வளோதான். அது எப்படி பொசிஷன் பண்ணுறாங்க, அது என்ன ஒரு எலெக்ஷன் சந்தித்தா தான் அதோட டீட்டெயில் தெரியும். மக்கள் ஆதரவு ஓட்டு போடுறவங்கன்னா அந்த க ரகசிய ரசிகர்கள் ஓகே. அது மீறி இது எப்படி வருது என்ன மக்கள் மத்தியில் இவங்க தலைமையில் கூட்டணி அமைச்சா யார் யார் வர்றாங்க வருங்காலத்து தெரிய வரும். மொத்தம் எல்லா கட்சிட்டையும் ஏதோ ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கு. இனி யாரோட சேர போகிறாரு அது வேறு விஷயம். இதுக்கடையில் அண்ணாமலை சொன்ன அந்த மாமா மச்சான் உறவில் எப்படி ஆகுது அதெல்லாம் இருக்குது. எதாக இருந்தாலும் பொறுத்து பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.